உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உருட்டுக்கட்டைகளால் சுற்றுலா பயணிகளை அடுத்து விரட்டிய கும்பல் பணத்தையும் பறித்திருக்கின்றார்கள். இது கிழக்கில் நடந்திருக்கின்றது. தமிழர் பகுதியிலா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்ற கேள்விதான் எழும். ஏனென்று சொன்னால் வந்தோரை வரவேற்கும் பண்பு என்பது தமிழர்களுடைய பண்பாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக கிழக்கு மண் என்றாலே ஒரு வரவேற்பையும் அன்பையும் விருந்துபசாரத்தையும் கொடுக்கும் மண்ணாகவே கணிக்கப்படுகின்றது. அதுவும் trincomalee ஒரு சிவபூமியாக, ராவணன் ஆண்ட தேசமாக, தமிழர்களின் அடையாளமாக பேசப்படும் அந்த மண்ணில் ஏன் சுற்றுலாத்துறை பயணிகள் அடித்து விரட்டப்பட்டிருக்கின்றார்கள்? ஏன் பணத்தையும் பறித்திருக்கின்றார்கள்? இலங்கைக்கு சுற்றுலாத்துறை பயணிகள் அதிகம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையின் பொருளாதார பிரச்சனையை தீர்க்கும் ஒரு முக்கிய ஒரு துறையாக சுற்றுலாத்துறை இருக்கின்றது. இலங்கை ஒரு மிக அழகிய ஒரு நாடு. உலகிலேயே ஒரு தங்கத்தீவாகவே இலங்கை பார்க்கப்படுகின்றது. ரத்தின தீபம் என்றொரு பெயர் கூட இலங்கைக்கு இருக்கின்றது. இலங்காபுரி என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ராவணன் ஆண்ட தேசம் என்பதனால் தான் அந்த பெயர் இலங்கைக்கு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் ராவணன் ஆண்ட பூமியை பார்க்க சென்ற உறவுகளுக்கு நேர்ந்த கதி என்பதை நாங்கள் பார்க்கும்போது அது ஒரு வேதனையான பதிவாக இருக்கின்றது. இருபது பேர் கொண்ட சுற்றுலாத்துறை பயணிகள் trincomalee க்கு சென்றிருக்கின்றார்கள். trincomalee யில் புறாத்தீவு என்றாலே மிக அழகான ஒரு இடம். அங்கே உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிடுவது அதிகம். அந்த வகையில் தான் இருபது பேர் கொண்ட சுற்றுலா பயணிகள் புறாத்தீவிற்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே சென்று கடலில் குளிப்பது மற்றும் படகு ஓட்டங்கள் என்று சொல்லி விளையாடுவது என்று அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதற்கான நுழைவு கட்டணமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் பணத்தினையும் கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் அவர்களுக்கு தேவையான படகு உபகரணங்களை அங்கே இருந்த ஊழியர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இருப்பினும் அது பழுதடைந்த உபகரணங்களாக இருந்திருக்கின்றது. சரியான முறையில் அதனை அவர்கள் பயன்படுத்த முடியவில்லை. இருப்பினும் தாங்கள் பணம் கொடுத்து விட்டோம், அதனால் கிடைத்த பொருட்களை வைத்து நாங்கள் விளையாடிவிட்டு எங்களுடைய நேரத்தை சந்தோஷமாக கழித்துவிட்டு இயற்கையை ரசித்துவிட்டு போகலாம் என்று நினைத்து இருந்த வேளை விளையாடிவிட்டு அவர்கள் மீண்டும் திரும்பி வந்திருக்கின்றார்கள். வந்தபோது பழைய உபகரணங்களுக்காக மறுபடி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கேட்டிருக்கின்றார்கள். அந்த சுற்றுலா வழிகாட்டி அதிகாரியும் ஏனைய ஊழியவர்களும் ஏனையவர்களும் சேர்ந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பணத்தினை தருமாறு மிரட்டி இருக்கின்றார்கள். இவர்கள் கொடுக்க மறுத்ததன் காரணத்தினால் உருட்டுக்கட்டைகளால் எடுத்து அடித்திருக்கின்றார்கள். அதில் சென்ற பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், பெண்களுக்கும் அடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி பெரும் அதிர்வலைகளை தற்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு வெளிநாட்டவர்களுக்கு ஒரு கீறு நேர்ந்தால் கூட எங்களுடைய நாடு பொறுப்பு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த இருபது பேரும் இலங்கையர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் இலங்கையர்களாக இருந்தாலும் வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கான பாதுகாப்பை இலங்கை நாடு கொடுக்க வேண்டும். அவ்வாறான ஒரு நிலையில் இவ்வாறு சுற்றுலா பயணிகளை அந்தந்த துறை சார்ந்த இடத்தில் வேலை பார்ப்பவர்கள் ஏனையவர்கள் இணைந்து தாக்கியது என்பது எங்களுடைய நாட்டின் நன்மதிப்பை கெடுக்கும் ஒரு விடயமாகவும், இருபது பேர் கொண்ட அந்த சுற்றுலா பயணிகளுக்கு நடந்த கொடுமை என்பது உலகத்தின் கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. இதனால் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதற்கு பயப்படுவார்கள், இலங்கையின் வருமானம் குறைவடையும். இதையெல்லாம் அறியாதவர்களா இந்த துறை சார்ந்தவர்கள்? ஏற்கனவே ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு கல்வி இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த உணவகங்களில் வேலை செய்பவர்களுக்கு, வங்கிகளில் வேலை செய்பவர்களுக்கு இந்த வாடிக்கையாளர்களோடு எவ்வாறு அணுக வேண்டும் என்ற கல்வி இருக்கின்றது, எவ்வாறு பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும் என்ற ஒரு முறை இருக்கின்றது. குறிப்பாக சுற்றுலாத்துறை சார்ந்து வேலை செய்பவர்கள் ஒரு சேவை நோக்கத்தோடு பணிபுரியும் எண்ணத்தோடு தான் அவர்களுடைய துறையும் இருக்க வேண்டும். ஊடக சேவை, போக்குவரத்து சேவை என்று ஒரு சில சேவையில் வேலை செய்பவர்கள் சம்பளத்தோடு வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு சமூக பொறுப்பு இருக்க வேண்டும். என்று சொன்னால் அவர்கள் விடும் ஒரு தவறு அது பெரும் தவறாக மாறிவிடும், பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு தான் சுற்றுலாத்துறையும் இருக்கின்றது. அந்த துறை சார்ந்த பணியாளர்கள் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க வேண்டிய, அவர்களை மதிக்க வேண்டிய பண்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு இருக்க trincomalee யில் தமிழர்கள் பகுதியில் இருபது பேர் கொண்ட சுற்றுலா பயணிகளுக்கு இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்பது வேதனையான ஒரு பதிவாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு இலங்கை நாட்டின் மேலான ஒரு நன்மதிப்பை இழக்கச் செய்யும் ஒரு செயற்பாடாகவே இந்த செயற்பாடு இருக்கின்றது. அனைத்து ஊடகங்களிலுமே இந்த செய்தி பாரதூரமான ஒரு விடயமாகவே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய உலகத்தமிழ் உறவுகளும் இங்கே இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள், ஏனைய வெளிநாட்டவர்களும் இங்கே குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மாத காலத்திலேயே பத்து லட்சம் இருபது லட்சம் சுற்றுலா பயணிகளை கடந்த ஒரு சாதனையை படைத்துக் கொண்டு இலங்கை இருக்கின்றது. குறிப்பாக வங்குரோத்து அடைந்த நாடுகளில் மிக வேகமாக மீண்டெழுந்த நாடாக எங்களுடைய நாடு இருக்கின்றது. அதில் எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்களின் பங்கு அதிகமாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்கள் இங்கே பணத்தை கொண்டு வந்து முதலீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய நாட்டை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழர்களின் பங்கும் இதில் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் யாரும் அதை மறுத்துவிட முடியாது. இவ்வாறு ஒரு நாடு சுமூகமான நிலையில் இருக்க, நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் இருக்க, இவ்வாறான ஒரு சம்பவம் என்பது ஒரு அதிருப்திகரமான ஒரு விடயமாகத்தான் அமைந்திருக்கின்றது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை கவனத்தில் எடுப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்று சொன்னால் இலங்கைக்கு சுற்றுலாத்துறை தற்பொழுது முதுகெலும்பாக இருக்கின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.